T V K சார்பாக நானும் இன்னைக்கு குழந்தைகள் நலச்சங்கம் சார்பில் திருச்சிக்கு சுற்றுப்பயணம் வந்திருக்கின்றேன். மறக்காமல் எனக்கு வாக்களியுங்கள்.
குஞ்சுப்பா, ஒரு தத்துவம் சொல்லு.
வசதி வந்துருச்சுன்னு ஆடிரவும் கூடாது, வறுமை வந்துருச்சுன்னு வாடிரவும் கூடாது. எல்லாம் மாற ஒரு நொடி போதும்.
ஏன் இப்படி ஓடி வர்றீங்க?
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அது கரெக்டாக பதில் சொல்றீங்களா பார்க்கலாமா?
கேளுங்க.
நம்ம வெளியே கிளம்பி போகும்போது பூனை குறுக்க வந்தா அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க.
தெரியலீங்க.
அதுவும் எங்கேயோ போகுதுன்னு அர்த்தங்க. எனக்குன்னு இருக்கிற பூஸ்ட், ஹார்லிக்ஸ், செர்லாக் எல்லாத்தையும் எங்க மாமா திருடி தின்றான். டே மாமா, உனக்கு பின்னால வைக்கிறேன்டா பெரிய சாமா. டே மாமா, போன வாரம் என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பிள்ளைய செட் பண்ணி தார. வெக்கம் இல்ல, நீ எனக்கு மட்டும்தான் மாமாவா இல்ல ஊருக்கே மாமாவா?
டேய் கண்ணா, உங்களுக்கு எப்படி கண்டக்டர் வேலை கிடைச்சது?
உங்களை மாதிரி வேலை வெட்டிக்கு போகாம ஊர் சுத்திக்கிட்டு இருந்தேன், அதான் அப்பாவோட வேலையை என்ன பார்க்க சொல்லிட்டாரு.
செல்லம், தாத்தா பாட்டிக்கு ஒரு அழகான கவிதை சொல்லுங்க.
ஆயிரம் புத்தகங்களை கொண்ட நூலகத்துக்கு சமம் தாத்தா பாட்டி உள்ள வீடு. அம்மா வந்துருச்சு, உக்காந்து உச்சா போய்கிட்டு இருந்தேன்.
அப்புறம்
எலிக்குட்டி வந்து என் குட்டி குஞ்ச கடிச்சிட்டு போயிடுச்சு, அதை பிடிக்க போறேன்.
அதை பிடிச்சு என்ன செய்ய போகிறாய்?
நான் குட்டி எலி குஞ்சை கிள்ள போகிறேன். என்ன பார்க்க வர சொந்தக்காரங்க எல்லாரும் என்ன குஞ்சுமணி, குதிரைமணி, குட்டி பத்தாருன்னு சொல்றீங்க, அது பிடிக்கல. அதான் அழகா அஜித் குமார்னு பேர் இருக்குல்ல. என்ன பார்க்க வர சொந்தக்காரங்க யாரும் என் குஞ்ச நோண்டாதீங்கப்பா. அது என்ன கோவில்ல கட்டியிருக்க மணியா, சும்மா சும்மா ஆட்டுறீங்க.
அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
எதுக்கு நீங்க மெடிடேஷன் பண்றீங்க?
அம்மா அப்பா போடுற சண்டைய தாங்கிக்க தெம்பு இருக்கணும்ல.